தவறு செஞ்சால் அதுக்கு வந்து தண்டனை கொடுக்கலாம். அதுக்காக வந்து வெட்டி விட்றது இது பண்ணுறது எல்லாம் சப்போஸ் அந்த பையன் நல்லா நீங்கள் வாழ்ந்து காட்டினா அப்போ என்ன பண்ணுவீங்க? நீங்கள் ஒரு 100 சவர நகை கொடுக்க போகிறீங்களா, இல்லை கார் பங்களா கொடுக்க போகிறீங்களா? ஒன்றும் கொடுக்க போகிறது இல்லைல்ல. அப்புறம் ஜாதி பார்க்குறீங்க. இன்றைக்கி நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுக்காம ஒரு ஜாதிக்கு கெட்டவன் அவன் நல்லவன் எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த வகையில் நியாயம்? ஒருத்தருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காம நீங்கள் கெட்டவன் எப்படி நினைப்பீங்க? அந்த பையனை வெட்டிட்டீங்க உதாரணத்துக்கு, அந்த பையன் நல்லவன் கூட இருந்திருக்கலாம், அவன் நல்லா வாழ்ந்துருக்கலாம். நீங்கள் அதை எதிர்பார்த்தீங்க இல்லை பார்க்க.
இப்போ வெட்டி கொண்ட பையன்லாம் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான், ஐடியில் ஒர்க் பண்ணுறான்.
இப்போ அவன் நல்லவன் கெட்டவன் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் பண்ணுறீங்கன்னா அது வந்து யார் ஜாதி என்ன பண்ண? ஜாதி அவன் அவன் பிறக்கிறது வந்து அவன் அப்பா அம்மா ஜாதி, அவன் ஜாதியோட பிறந்தா, அதாவது அவன் பிறக்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கு ஜாதினா தெரியாது. மனசு தான் எல்லாரோட மனசு தான் காரணம். அதாவது நம்ம தான் ஜாதி ஜாதி பிரித்து கிரிச்சு பண்ணிவிட்டு இதை பண்ணுறோம், இந்த ஜாதி அந்த ஜாதி. ஜாதி வந்து நீங்கள் வீட்டில் வச்சு பார்க்கலாம், இது பண்ணலாம். ஆனால் மனசுக்கு வந்து வேணுமே ஒரு ஜாதி வச்சுட்டு பிரச்சனை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது. மனசுக்கு ஒரே இதாக, ஒருத்தர் ஒரே ஆட்டு தான், ஒரே கை ஒரே கால், எல்லாருக்கும் ஒரே சேம் தான். ஏன் ஜாதி வெறி வச்சுட்டு ஆளாளுக்கு வீட்டில் சேர்க்காம சாப்பிடாம இதெல்லாம் பண்ணுறது தப்பு. அதாவது போன
இவங்களுக்கு என்ன தண்டனை? இந்த மாதிரி ஜாதி வெறி பார்த்து மனுஷங்களை கொல்றவங்களை, இந்த மாதிரி நல்ல கெட்டது பண்ணுறவங்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தா சரியா இருக்கணும்?
ஆக்சுவலி இந்த மாதிரி ஜாதி வெறி பிடிக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து கூட நடுத்தர குடும்பத்தில் போயிட்டு விட்டுறணும். அப்போ தான் கஷ்டம்னா என்ன தெரியும். கஷ்டம் தெரியாதனால தான் ஜாதி வெறி பிடிக்குது அவங்களுக்கு, மற்றபடி ஒன்றும் கிடையாது. பணம் இருக்கனால தான் திமிழில் ஆடுறாங்க. இது ஒரு குடும்பத்தில் பணம் இல்லைன்னா என்ன பண்ணுவான்? அப்போ ஜாதி போய் பார்ப்பானா? அவன் குடும்பத்தில் சோத்துக்கு வழி இல்லைன்னா அங்கே போய் ஜாதி அவன் பார்ப்பானா? பார்க்க மாட்டான்ல.